வேற லெவல் போங்க நண்பர்களே, தாறு மாறு தக்காளி சோறு. வீட்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஆக்சுவலா மூணு தரமான சம்பவம் நடக்க போகுது. எப்படி மூணு தரமான சம்பவம் நடக்க போகுது. ஆனா அந்த மூணு தரமான சம்பவம் தான் ஜாக்லின்கான எவிக்ஷனுக்கு காரணம்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? கண்டிப்பா நம்ப மாட்டீங்க. பட் அதுதான் உண்மை. இந்த மூணு சம்பவம் தான் ஜாக்லினை ட்ரிகர் பண்ணி விட்டு எவிக்ட் பண்ண வச்சுட்டு அப்படிங்கறதா உண்மை. ஓகேவா? என்னென்ன நடந்திருக்கு அப்படிங்கறத மொத்தமா பாத்துடலாமா? ஆக்சுவலா இந்த மூணு பேருக்கு நம்ம பாராட்டுகள் கொடுத்தே ஆகணும். அதனால இந்த வீடியோ செப்பரேட்டா பண்றேன். அதனால தான் ஆக்சுவலா இந்த வீடியோ செப்பரேட்டா பண்றேன். ஆக்சுவலா இன்னைக்கான எபிசோட பொறுத்த வரைக்கும் வீட்டுக்குள்ள முதல் டாஸ்கா ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு வைக்கிறாங்க போல. ரெண்டு லட்சம் ரூபாய் டாஸ்க்கை நம்ம பவித்ரா அவர்கள் அட்டன் பண்றாங்க. நேத்து இந்த விஷயத்தை நம்ம சொல்லியிருந்தோம். பவித்ரா அவர்கள் அட்டன் பண்ணி பவித்ரா அவர்கள் இந்த ரெண்டு லட்சத்தை எடுத்துட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. எப்படியே அந்த ரெண்டு லட்சத்தை தூக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. என்ன பொறுத்த வரைக்கும் வேற லெவல் சம்பவம் தான் நான் சொல்லுவேன். கண்டிப்பா வேற லெவல் சம்பவம் வரும். ஏன்னா வீட்டுக்குள்ள ஒவ்வொருத்தர் அந்த பணப்பெட்டி எடுத்துட்டு வர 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 இவங்க உட்காந்து யோசிச்சுட்டே இருந்தாங்க. ஆஹா, நம்மளாம் போக முடியாதா, நமக்கு எந்த டாஸ்க் வராதான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி யோசிச்சுட்டு இருந்தாங்க. அந்த வகையில கடைசியில் ஒரு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு ஒரு டாஸ்க் வந்து அந்த டாஸ்க் நான் இறங்கி ஆடுவேன்டா, நான் கண்டிப்பா ஆடுவேன்னு சொல்லி பவித்ரா தனக்கான முழு உழைப்பை போட்டு அந்த டாஸ்க்ல தனக்கான ஃபுல் எஃபர்ட் போட்டு அந்த பணப்பெட்டி எடுத்துட்டு கரெக்டான டைம்ல வீட்டுக்குள்ள வந்துட்டாங்க. அப்படியே சின்ன உதவி நண்பர்கள், இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா பெருமையா இருக்கும். அப்படியே கரெக்டான டைம்ல வீட்டுக்குள்ளே வந்திருக்காங்க. வேற லெவல் பண்ணிருக்காங்க. இதுல இன்னொரு தரமான சம்பவம் என்ன தெரியுமா? இப்ப ரெண்டு லட்ச ரூபாய் இங்க எடுத்தாச்சா? நேத்து வந்து நம்ம ரயான் அவர்கள் ரெண்டு லட்சம் எடுத்தாச்சு. மொத்தம் நாலு லட்ச ரூபா அந்த பிரைஸ் மணில இருந்து புடுங்கப்பட்டு விட்டது. ஓகேவா? நாலு லட்சத்தை புடுங்கி அவன்கிட்ட ஒரு ஐம்பதாயிரம் இருக்கு. யார்கிட்ட? முத்துக்குமார்ட்ட ஒரு ஐம்பதாயிரம் இருக்கு. இப்ப நாலு லட்சத்தை எங்க புடுங்கியாச்சு? அங்க பார்த்தா ஒரு ஐம்பதாயிரம் சேர்த்து வச்சு கணக்கு பண்ணி பார்த்தா இப்ப டைட்டில் வின்னரோட பிரைஸ் அமௌண்ட் எவ்வளவு தெரியுமா? நாற்பத்தஞ்சு புள்ளி அஞ்சு லட்சங்கள். எப்படி நாற்பத்தஞ்சு புள்ளி அஞ்சு லட்சங்கள் தான் வச்சிருக்காங்க. இதுல அடுத்த இன்னொரு டெஸ்ட் இருக்கு. அங்கதான் வேற லெவல் சம்பவத்தை பண்ணி வச்சிருக்காங்க. அடுத்ததா இன்னொரு டாஸ்க் வச்சிருக்காங்க. அது பத்து லட்ச ரூபாய்க்கு வச்சிருக்காங்க. எப்படி பத்து லட்ச ரூபாய்க்கு வச்சிருக்காங்க. ஆனா பிக் பாஸ் ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தாரு, இதுக்கப்புறம் நான் வைக்க போற டாஸ்க் எல்லாம் கொஞ்சம் கஷ்டமா தான் கொடுப்பேன், ஃப்ரீயா கொடுக்க மாட்டேன், வச்சு உங்களை சம்பவம் பண்ண போறேன்னு சொல்லி சொல்லியிருந்தாப்ல. ரெண்டு லட்ச ரூபாய்க்கே தொண்ணூறு மீட்டர் ஓட வச்சிருக்காரு அப்படிங்கும்போது பத்து லட்ச ரூபாய்க்கு எத்தனை மீட்டர் ஓட விட்டாரு நமக்கு தெரியல. அதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனா அந்த பத்து லட்ச ரூபாய் டாஸ்க்கை நேத்தே நான் சொல்லியிருந்தேன், நம்ம சௌந்தர்யா அவர்கள் அட்டன் பண்ணிருக்காங்க. அப்படியே சௌந்தர்யா அவர்கள் நான் அட்டன் பண்ணுவேன்டா, நான் ஆடியே தீருவேண்டான்னு சொல்லி சௌந்தர்யா அவர்கள் அட்டன் பண்ணிருக்காங்க. ஆனா சௌந்தர்யாக்கான கேம் கண்டிப்பா நீங்க எல்லாம் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். சௌந்தர்யாக்கான கேம் என்ன தெரியுமா? ஒரு கேமை ஃபுல்லா முடிக்கணும்லாம் கிடையாது. அவங்களுக்கான உழைப்பு அங்க இருக்கணும். ஒரு டாஸ்க் நடக்குதுன்னா அந்த டாஸ்க்ல நான் இருக்கணும், என்னோட பேர் அங்க இருக்கணும். அது மாதிரி நான் ஒரு கேம் ஆடுவேன்னு சொல்லி தான் இவ்வளவு நாட்கள் ஒரு கேம் ஆடிட்டு இருக்காங்க. அந்த வகையில இந்த பத்து லட்ச ரூபா டாஸ்க்ல தனக்கான உழைப்பை கொண்டு போறேன்னு சொல்லி வந்திருக்காங்க. ஆனா இவங்க நினைச்சிருந்தா ரெண்டு லட்ச ரூபா டாஸ்க்கு இறங்கி இருக்கலாம். ஆனா இவங்களுக்கே தெரியும் ப்ரோ, ரெண்டு லட்ச ரூபா டாஸ்க்குக்கே இவ்வளவு கஷ்டமா இருக்குன்னா பத்து லட்ச ரூபா டாஸ்க்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்கிறது இவங்களுக்கே தெரியும். இருந்தாலுமே சௌந்தர்யா அவர்கள் நான் ஆடியே தீருவேன்னு சொல்லி இறங்கியிருக்காங்க. ஓகேவா? அங்கே நீங்க புரிஞ்சுக்கணும், சௌந்தர்யா ஏதோ வேலையை பார்க்க போறான்னு சொல்லிட்டு இறங்கின சௌந்தர்யா என்ன பண்ணிருக்காங்கன்னா பஸ்ஸர் அடிச்சுன்னா கிடு கிடு கிடுன்னு ஓடி இருக்காங்க. ஆனா ஓடின சௌந்தர்யா பெட்டி எங்க இருக்குன்னு சொல்லி தெரியாம மறந்து எங்கெல்லாமோ சுத்தி கடைசியில வீட்டுக்குள்ள ரிட்டர்ன் ஓடி வந்துட்டாங்களே. அப்படியே வீட்டுக்குள்ள ரிட்டர்ன் ஓடி வந்துட்டாங்க போல. கண்டிப்பா இது ப்ரொமோ வரும் நான் எதிர்பார்க்கிறேன். கண்டிப்பா இந்த விஷயம் ப்ரொமோ வந்தே ஆகணும். வந்தாதான் வேற லெவல் ஃபன் இருக்கும். ஏன்னா பெட்டியை காணணும்னு சொல்லி தேடி எங்கடா பெட்டி எங்கடான்னு சொல்லி தேடி ரிட்டர்ன் வீட்டுக்குள்ள ஓடி வரதுலாம் வேற லெவல் சம்பவமா இருக்கும். நீங்க ஒண்ணு சொல்லலாம் ப்ரோ, இதெல்லாம் ஒரு சம்பவமா ப்ரோன்னு. கண்டிப்பா இது ஒரு சம்பவம் தான் ப்ரோ. வீட்டுக்குள்ள சும்மா இருக்கிறதுக்கு அந்த பத்து லட்சத்தை நான் அட்டன் பண்றேன்னு சொல்லி அட்டன் பண்றாங்களே, அட்டன் பண்ணி ஓடி போய் அந்த பெட்டியை தேடி ரிட்டர்ன் வராங்களா, இது ஒரு வகையில டாஸ்க் தான். இப்ப நீங்க சொல்லலாம் ப்ரோ, இதெல்லாம் ஒரு சம்பவமே கிடையாது. ஆக்சுவலா இது ஒரு சம்பவமா இல்லைன்னா பிக் பாஸ் இந்த விஷயத்தை வீட்டுக்குள்ள சொல்லியிருக்கே மாட்டார். ஓகேவா? பிக் பாஸ் இந்த விஷயத்தையும் உங்க யூஸ் பண்ணணும்னு சொல்லி தான் இந்த வீட்டுக்குள்ள சொல்லியிருக்காரு. இந்த டாஸ்க்கை நீங்க அட்டன் பண்ணலாம், போயிட்டு இருக்கும்போது பாதி வழியில இந்த டாஸ்க் உங்களால பண்ண முடியலன்னு தெரிஞ்சுன்னா நீங்க வீட்டுக்குள்ள ரிட்டர்ன் வந்துடலாம். அப்படி நீங்க வீட்டுக்குள்ள வந்துட்டீங்கன்னா நீங்க சேஃப் தான், நீங்க திரும்பி ஆட்டத்தை தொடர் தான் செய்வீங்கன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி சொல்லிட்டாப்ல. அதனால அப்படி ஒரு பாசிபிள் இருக்கும்போது அந்த பெனிஃபிட்டை நீங்க எடுத்துக்கணும். கண்டிப்பா அந்த பவரை நீங்க யூஸ் பண்ணிக்கணும். ஓகேவா? அதை விட்டு நான் பெட்டி எடுத்தே தீருவேன்னு சொல்லிட்டு அங்க போய் பெட்டி தேடினீங்கன்னா அம்பிட்டு தான் உங்களுக்கு பெட்டி கட்டி வீட்டுக்கு அனுப்பி விட்டுருவாங்க. ஓகேவா? அந்த வகையில சௌந்தர் அவர்கள் பாதியில ரிட்டர்ன் ஓடி வந்ததா நியூஸ் இருக்குது. கண்டிப்பா நீங்க ப்ரோமோல பார்க்கலாம். அடுத்ததா அஞ்சு லட்ச ரூபாய்க்கு ஒரு டாஸ்க் வச்சிருக்காங்க. எப்படி அஞ்சு லட்ச ரூபாய்க்கு ஒரு டாஸ்க் வச்சிருக்காங்க? பத்து லட்சத்துக்கு வச்சதான் இவனை கொஞ்சம் திணறிட்டானோ, ஒரு அஞ்சு லட்சத்துக்கு வைக்கலாம்னு சொல்லி ஒரு அஞ்சு லட்சத்துக்கு வச்சிருக்காங்க. அந்த அஞ்சு லட்ச ரூபாய் டாஸ்க்கை யார் அட்டன் பண்ணிருக்காங்கன்னா விஜய் விஷால் அட்டன் பண்ணிருக்காப்ல. அட்டன் பண்ண விஜய் விஷால் மரண மாஸ் காட்டியிருக்காப்ல. எப்படி அட்டன் பண்ண விஜய் விஷால் மரண மாஸ் காட்டியிருக்காப்ல. திரும்ப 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 விஜய் விஷால் ஒரு விஷயத்தை ப்ரூவ் பண்ணிட்டே இருக்காப்ல. நான் அமைதியா தான் இருப்பேன், டாஸ்க் என்ன நடக்குன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்த்துட்டு தான் இருப்பேன். கடைசியில் இறங்கி அந்த டாஸ்க்கை எனக்கான பெஸ்ட் கொடுத்து என்னோட பேர் அங்க இருக்கிற மாதிரி ஒரு சம்பவத்தை பண்ணுவேன்டான்னு சொல்லி காட்டிட்டாப்ல. எனக்கு தெரிஞ்சு நம்ம இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தோம், அந்த டிடிஎஃப்க்கு முன்னாடி வரதுக்கு விஜய் விஷாலுக்கான பேர் ஒரு மாதிரி டவுன் ஆயிட்டு இருந்து பெருசா அவனுக்கான பேர் வந்து ரீச் ஆகாம இருந்துச்சு. அவன் அந்த டிடிஎஃப்ல கூட அந்த அந்த அது பேர் என்ன, அந்த லைட் டாஸ்க்ல கூட ஜெயிச்சிருப்பான், அந்த லைட்டை பிடிச்சிட்டு இருக்க டாஸ்க்ல கூட. ஆனா அதுலயுமே அவனை நிறைய பேர் குறை தான் சொன்னாங்க. இது வந்து சேனல் ஏதோ வேலையை பார்க்கறாங்க, அவன் லைட்டு மட்டும் ஆஃபே ஆகல, அவனுக்கு மட்டும் கட்டையா இருக்குன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட குறைகள் சொன்னாங்க. அவ்வளவு குறைகள் இருந்துமே அங்க சௌந்தர்யாக்காண்டி டாஸ்க் ஆட போய் அந்த நாற்பத்தஞ்சு நிமிஷம் உட்காந்து சாப்பாடு சாப்பிட்டான் தெரியுமா? அந்த டாஸ்க் அவனுக்கான மொத்த பேரே மாத்தி விட்டுட்டு அவனுக்கான மொத்த பேரே மாத்தி விட்டுட்டு அதே மாதிரி இந்த டாஸ்க்குமே கொஞ்சம் பொறுமையா இருந்து வெயிட் பண்ணி ஆடலான்னு சொல்லிட்டு அஞ்சு லட்சம் ரூபாய் டாஸ்க்ல கலந்துக்கிட்டு அந்த அஞ்சு லட்சத்தை தட்டி தூக்கிட்டு வந்துட்டான். அப்படி நண்பர்களே, அஞ்சு லட்சத்தை தட்டி தூக்கிட்டு வந்துட்டானா. இப்ப பெரிய சிரிப்பு என்ன தெரியுமா, அஞ்சு லட்சம் தூக்கிட்டு வந்தாச்சு. இங்க விஜய் விஷால்ட்ட அஞ்சு லட்சம், பவித்ரா ரெண்டு லட்சம், ரயான் கிட்ட ரெண்டு லட்சம், முத்துக்குமாரன்ட்ட ஐம்பதாயிரம், மொத்தமா கணக்கு பண்ணி பார்த்தா ஒரு பத்து லட்சம் காலி. பத்து லட்சம் காலி நண்பர்களே. இப்ப இப்ப டைட்டில் வின்னருக்கான பிரைஸ் அமௌண்ட் எவ்வளவு தெரியுமா? நாற்பது லட்சங்கள், நாற்பது புள்ளி அஞ்சு லட்சங்கள் தான் வச்சிருக்காங்க. முடிஞ்சு போச்சு, காலி பண்ணி விட்டாங்க. நான் ஃபர்ஸ்டே சொன்னேன் தெரியுமா, டைட்டில் வின்னருக்கான பிரைஸ் அமௌண்ட்டை பிச்சு பிச்சு கொடுக்க போறாங்க. வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துட்டு போங்க, அதுக்காண்டி ஒரு டாஸ்க் வைக்கிறோம், வாங்கிக்கோங்கப்பான்னு சொல்லிட்டு பிச்சு கொடுக்க போறாங்கன்னு சொன்னேன். அதே மாதிரி டைட்டில் வின்னர் அமௌண்ட்டை பிச்சு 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 கொடுத்துட்டாங்க. இதை ஒரு சைடு பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் மன வருத்தமாவும் இருக்கு. ஏன்னா ஓகே, ஒருத்தன் உழைப்பை போட்டு தான் இவ்வளவு தூரம் வந்திருக்கான். ஓகேவா? எல்லாருமே எண்ட் ஆஃப் the டே மணிக்காண்டி தான் ஆடுவாங்க, இல்லைன்னு கிடையவே கிடையாது. எல்லாருமே எண்ட் ஆஃப் the டே மணிக்காண்டி தான் ஆடுறாங்க. ஒரு சில பேர் இந்த விஷயத்தை வச்சு ஃபேம் எடுத்து வெளியே போய் மணி ஏர்ன் பண்ணிக்கலாம்னு சொல்லி யோசிப்பாங்க. இருந்தாலுமே மணி வந்து ஒரு முக்கிய முக்கியமான விஷயம் தான். ஓகேவா? அப்படி இருக்கும்போது அவன் கண்கிட்ட அந்த ஐம்பது லட்ச ரூபா இருக்கு. ஏன்னா வீட்டுக்குள்ள வந்து எல்லாருமே முத்துக்குமார நீ தான் வின்னர்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஓகேவா? நீ தான் வின்னர், நீ தான் வின்னர் சொல்லி சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கும்போது அவன் கண்ணு முன்னாடி அந்த ஐம்பது லட்சம் வந்துட்டு, அப்படியே கண்ணு முன்னாடி அந்த ஐம்பது லட்சம் வந்துட்டு, கரெக்டா ஐம்பது லட்சம் வந்தோடனே அடுத்த நாளே டக்குன்னு வீட்டுக்குள்ள வந்து ஒரு வெடிகுண்டை தூக்கி போட்டு, இருப்ப அவனுக்கு ஐம்பது லட்சம் தர முடியாது, உன் ஐம்பது லட்சத்தை பிச்சு வீச போறேன்னு சொல்லிட்டு இப்படி அவன் கண்ணு முன்னாடியே அந்த ஐம்பது லட்சத்தை பிச்சிட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது அவனுக்கு எவ்வளவு வருத்தமா இருக்கும் யோசிச்சு பாருங்களேன். கண்டிப்பா அவன் ஒரு ஒரு கனவு கண்டிருப்பான்ல, அந்த ஐம்பது லட்சத்தை வச்சு நம்ம வீட்டுக்கு அப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலாம், அம்மா கதை வாங்கி கொடுக்கலாம், அப்பாக்கு இதை வாங்கி கொடுக்கலாம்னு சொல்லி கண்டிப்பா யோசிச்சிருப்பான். இப்போ அந்த விஷயங்கள் எல்லாமே உடஞ்சிட்டே இருக்கும். அதை பார்க்காம எனக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்குது. ஆனா இதுல நம்ம டீமை குறை சொல்லி ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை ப்ரோ, பாவம் ப்ரோ. இந்த இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு டீமுக்கு வந்து ஹெவி லாஸ் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்பான்சர்ஸ் எல்லாம் சட்டையை பிடிச்சி கேள்வி கேட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு மொக்கையா தான் போயிருக்கு இந்த சீசன். அதனால அப்படித்தான் போகும், அப்படிதான் போகும். நம்ம ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை, ஓகேவா? ஸோ அந்த மாதிரி தான் ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. சரி, ஓகே. இப்போ நாற்பது லட்சம் தான் மிச்சம் இருக்கு. இதுல பெரிய சிரிப்பு என்னன்னா, சௌந்தர்யா அந்த பத்து லட்சத்தை மட்டும் கரெக்டாக எடுத்துட்டு வந்திருந்தாங்கன்னு நினைச்சுக்கோங்களேன், வின்னர் ரொம்ப முப்பது லட்சம் தான் முடிச்சு விட்டுருப்பாங்க. நல்ல வர சௌந்தர்யா இது பண்ணிட்டாங்க. இப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருக்கும், வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே அந்த டாஸ்க்கை அட்டன் பண்ணிட்டாங்க. இப்படியே வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே அந்த டாஸ்க்கை அட்டன் பண்ணிட்டாங்க. கடைசியா இருக்கிறது ஜாக்லின் தான். ஆல்ரெடி உங்களுக்கே தெரியும், ஜாக்லின் வந்து வீட்டுக்குள்ள ரயான், முத்துக்குமார் ரெண்டு பேரும் இந்த டாஸ்க் அட்டன் பண்ணோடனே இவங்க ஒரு அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஒருத்தர் முத்துக்குமாரன் அட்டன் பண்ணிட்டு வந்தோடனே அழ ஆரம்பிச்சாங்க, அப்புறம் ரயான் அட்டன் பண்ணிட்டு வந்தோடனே அழ ஆரம்பிச்சாங்க. எல்லாரும் அட்டன் பண்ணும்போது உட்கார்ந்து அழுதுகிட்டே இருந்தாங்க, நம்மளால விளையாட முடியாதா, நம்மளால விளையாட முடியாதான்னு சொல்லிட்டு. நான் நான் ஒரு விஷயத்தை நான் ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தேன், இந்த டாஸ்க்கை பொறுத்தவரைக்கும் ஜாக்லினுக்கு ஹெவி ரிஸ்க், கண்டிப்பா ஜாக்லினால முடியவே முடியாது. ஜாக்லின், சௌந்தர்யா, பவித்ரா மூணு பேருமே முடியாதுன்னு சொல்லியிருந்தேன். ஆனா பவித்ரா மரண மாஸ்க் காட்டிட்டாங்க, சௌந்தர்யா ஏதோ ஒரு ஃபன் பண்ணி விட்டாங்க. ஆனா ஜாக்லின் மட்டும் தனக்கான உழைப்பு இருக்கணும்னு சொல்லிட்டு, தனக்கான ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த வெட்டி எடுக்க ட்ரை பண்ணி அந்த டாஸ்க்ல தோத்து வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்க அப்படிங்கிறத உண்மை, ஓகேவா? மிட் வீக் எவிக்ஷன் அப்படி இப்படிலாம் நிறைய உருட்டுகள் வந்துட்டு இருக்கு, அது கிடையவே கிடையாது. பெட்டி எடுக்க ட்ரை பண்ணி தான் தோத்துருக்காங்க. இப்பவே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் ப்ரோ, எல்லாரும் அட்டன் பண்ணிட்டாங்க, அந்த பொண்ணு மட்டும் அட்டன் பண்ணல. கண்டிப்பா அந்த பொண்ணுக்குள்ள ஏகப்பட்ட தாட்ஸ் வந்திருக்கும்ல. ஏன்னா சும்மாவே வெளியே நம்ம எல்லா எல்லா விஷயத்தையும் எடுத்து போட்டு அடிச்சு உடச்சு பேசிட்டு இருப்போம். இப்ப எல்லாரும் அட்டன் பண்ண பிறகு ஜாக்லின் மட்டும் அட்டன் பண்ணலாம், கண்டிப்பா நம்மளே பேசியிருப்போம், என்னப்பா இது ஜாக்லின் சேஃப் கேமரா இருக்காங்க, ஒரு பெட்டி கூட எடுக்க மாட்டீங்களா ஜாக்லின் சொல்லிட்டு கண்டிப்பா நம்மளே பேசியிருப்போம். அதெல்லாம் வந்துடக்கூடாது, எனக்கு மக்கள் ஓட்டுகள் போட்டுட்டு இருக்காங்களே, அந்த மக்களுக்காண்டி நான் ஏதாவது ஒன்று பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த பெட்டியை நான் ட்ரை பண்றேன்னு சொல்லிட்டு அந்த பெட்டியை ட்ரை பண்ணியிருக்காங்க. ட்ரை பண்ணி கடைசியில் தோத்துருக்காங்க அப்படிங்கிறத உண்மை, ஓகேவா? பெட்டியை எடுத்துட்டாங்களாம். பெட்டியெல்லாம் எடுத்துட்டு வந்து ஓடி வந்திருக்காங்க. ஓடி வந்து வாசல் கிட்ட கரெக்டாக வாசல் இப்படி கால் வச்சு உள்ள வரும்போது அங்கே பார்த்தா ஜீரோ டைம் முடிஞ்சு போச்சாங்க. கரெக்டாக டைம் முடிஞ்ச பிறகு தான் உள்ள வந்திருக்காங்க. யோசிச்சு பாருங்க அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா நூத்தி எத்தனை நாளுங்க, நூத்தி ரெண்டு நாள் நூத்தி மூணு நாள் வந்தாச்சுன்னு நினைக்கிறேன். அவ்வளோ நாள் உழைப்பை போட்டு இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு சர்வே ஆயிருக்காங்க. அப்படி சர்வேயான ஒரு ஒரு நபர் வந்து டக்குன்னு எவிக்ட் ஆகி வெளியே போனது அப்படிங்கிறது எனக்கே பார்க்க கஷ்டமா இருக்குது. அதுவும் ஒரு டாஸ்க்ல எவிக்ட் ஆனது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா தான் எனக்கு ஃபீல் ஆகுது. உங்களுக்கே தெரியும் ப்ரோ, இந்த டாஸ்க் வந்து ஒரு கேம்பிளிங், அது மட்டும் இல்லாமல் உங்களை ட்ரிகர் பண்ற ஒரு டாஸ்க். இப்போ வீட்டுக்குள்ள ஒவ்வொருத்தர் பணத்தை எடுத்துட்டு வரும்போது உங்களுக்குள்ள உங்களுக்கு ஒரு செல்ஃப் டவுட் வரும். அப்போ நம்ம மொக்கையா, அப்போ நம்மளால ஒரு டாஸ்க் ஆட முடியாதுன்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ள ஒரு ஒரு செல்ஃப் டவுட் வந்துட்டே இருந்திருக்கும். அந்த செல்ஃப் டவுட் எல்லாமே சேர்ந்து உங்களை ட்ரிகர் பண்ணி இந்த டாஸ்க் ஆட வச்சிரும். அப்படி நீங்க ட்ரிகர் ஆகி இந்த டாஸ்க் ஆடும்போது கண்டிப்பா லூஸ் பண்ண தான் செய்வீங்க. கொஞ்சம் காம் ஆடினா தான் ஜெயிக்க முடியும். அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு ஒரு சில பேர் தப்பிச்சிட்டாங்க, ஜாக்லின் மட்டும் அவங்களுக்கான உழைப்பை போட்டு மாட்டிக்கிட்டாங்க. ஸோ ஜாக்லினுக்கான எவிக்ஷன் இன்னைக்கு ரொம்ப ஒரு மாதிரி எமோஷனலாக இருக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. ரொம்ப ஒரு மாதிரி அழுதுட்டாங்க போல, பயங்கரமாக உட்காந்து அழுதுட்டாங்க போல. ஸோ அது எப்படி இருக்கும்னு சொல்லி கண்டிப்பாக நீங்கள் லைவ்ல பார்த்தா தெரியும். ஸோ அதான் இவங்கெல்லாம் பெட்டி எடுத்த பிறகு இவங்களால எடுக்க முடியலன்னு சொல்லி தான் ஃபீல் பண்ணி பெட்டி எடுத்திருக்காங்க. ஸோ யாரும் ஹர்ட் கொடுக்க மாட்டீங்க நம்புறேன். அவங்களுக்கான உழைப்பு போட்டு தான் வெளியே வராங்க. ஸோ தயவுசெய்து யாரும் ஹர்ட் கொடுக்காதீங்க. வாரியர் தான் கண்டிப்பாக வாரியர் ப்ரோ. ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. இடத்துல பார்க்கலாம்.